நான் முடிச்ச பிறகு பெரியவர்களே, அருமை கூட்டாளிகளே, வணக்கம். நாங்கள் வந்து ஒரு குட்டி நாடகம் நடிக்க போறோம். உங்களையெல்லாம் நான் எதிர்பார்க்கல, நான் முடியாதுன்னு சொன்னேன். இருந்தாலும் அவங்க நீங்களும் சின்ன பசங்க தான் சொன்னாங்க. ஆனால் மீசையெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது. அதனால கொஞ்சம் சின்ன பசங்களா இருங்க. ஒரு அரை மணி நேரம் கேட்டாங்க, ஒரு 10 நிமிஷம் பரவாயில்லையா, போதுமா? அப்புறம் போய் சாப்பிடுங்க. இது ஒரு நாடகம், ரொம்ப நாள் நடந்த நாடகம், கடல் கூட்டம்னு ஒரு நாடகம், சின்ன பசங்க நாடகம். பாருங்க நாடகத்தை. அப்புறம் என்ன ஒண்ணு, இந்த பசங்க கூட சேர்ந்து நீங்களும் பேசலாம், நீங்களும் பாடலாம். பாடுவீங்களா? எல்லாரும் பாடுவீங்களா? பாடுவீங்களா? ஆ. என் பேரு கோரி. கோரினா கோரங்கா. கோரினா வாழைப்பழமா? யாரு? கோரினா தேங்காயா? யாரு? நீயா? கண்டுபிடிச்சேன், நீங்க தானா? கோரினா கோரினா. உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? வேற எதுவும் தெரியாதா? கோரினா கோரினா ஓய் கோரினா கோரினா ராஜா, கோரினா ராஜா. ராஜா மாதிரி ஒரு வண்ணம். எனக்கு வேலை மத்தவங்க அழுக்க துவைக்கிறது. ஆனா அந்த வேலை எனக்கு பிடிக்கல. எனக்கு உங்களை மாதிரி பள்ளிக்கூடம் போகணும்னு ஆசை, படிக்கணும்னு ஆசை. ஆனா எங்க அம்மா பாரு, மூட்டை மூட்டையா அழுக்கு கட்டி வச்சுக்கிறாங்க, கட்டு சோறு கட்டி வச்சுக்கிறாங்க. இதை எடுத்துட்டு நான் துவைக்க போகணுமா? அவங்க உங்களுக்கு கை கால்ல அவங்கள துவைச்சிக்கலாம்ல, துவைச்சிக்கலாம்ல. உங்களுக்கெல்லாம் யார் துவைக்கிறா? உங்களுக்கெல்லாம் யார் துவைக்கிறா? நீங்க துவைச்சதே இல்ல.
நீங்க துவைச்சதே இல்லைல்ல. ஆனா எங்க ஊர்ல பாருங்க, நாங்க பள்ளிக்கூடம் போக கூடாதா, படிக்க கூடாதா, நாங்க துவைச்சிட்டே தான் இருக்கணுமா. எனக்கு ரொம்ப நாளா கடலுக்கு போகணும்னு ஆசை, மீன் பிடிக்கணும்னு ஆசை. ஆனா இந்த அம்மா அப்பா மூட்டை மூட்டையா அழுக்கு. நான் கடலுக்கு போகணும், கடலுக்கு போகணும், கடலுக்கு. அம்மா, அம்மா, அம்மாவை காணும். நான் அம்மாவுக்கு தெரியாம கடலுக்கு போறேன். போரி, மீன் பிடிக்க வலை, வலைக்கு எங்க போவேன்? வலை வச்சிருக்கீங்களா? வலை வச்சிருக்கீங்க. ஆஹா, இதோ இதோ வலை. அம்மாவுக்கு தெரியாம கடலுக்கு போறேன். இது என்ன? வேற துடுப்பு. பரவாயில்லை. நான் அம்மாவுக்கு தெரியாம கடலுக்கு போறேன். எவ்வளவு பெரிய கடல், அலை சீரியா நிக்குதே, எங்கு பார்த்தாலும் தண்ணீர். இங்கேயே இருக்க வேண்டும், இங்கேயே விளையாட வேண்டும், இங்கேயே தூங்க வேண்டும் போல இருக்க. ஒரு எதுக்கு வந்திருக்க? எதுக்கு வந்திருக்க? மீன் பிடிக்க இல்ல, மீன் பிடிக்க கட்டுமரம். கட்டுமரத்துக்கு எங்க போவேன்? ஆஹா ஆஹா, இதோ ஒரு கட்டுமரம். போலாமா? ஐயா ஐலேசா பாருங்க. ஐயா அதான் பெருசா பெரிய அலை, பெருசுங்களா பாடவே மாட்டேங்குது. ஐயோ ஆஹா, எவ்வளவு பெரிய கடல், சுற்றியும் தண்ணீர், கீழேயும் நீல நிறம், மேலேயும் நீல நிறம், ஒரு நீல நிறம் பந்துக்குள் இருப்பது போல இருக்கு. ஒரு எதுக்கு வந்திருக்க? மீன் பிடிக்கல. மீன் பிடிக்க எந்த பக்கம் போவோம்? இந்த பக்கம் போவோமா? அந்த பக்கம் போவோமா? இந்த பக்கமா? மேற்கு பக்கம் போவோமா? கிழக்க போவோமா? படே. ஐயா ஐ லேசா ஐ. ஆஹா, வாழை மீன்கள் பேண்ட் சட்டை போட்டு உட்கார்ந்திருக்குதே. தாடியெல்லாம் வச்சிருக்குதே. வழி இருக்கலாமா? சிக்குமா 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 சிக்குமா? பயங்கர கனமா இருக்கு. சிக்குமா? ஐயோ, இந்த மீன்கள் சிக்காதோ, குளிக்காத மீன்கள், வரையாத மீன்கள். அந்த பக்கம் போலாமா? சேலை கட்டிய திமிங்கலங்கள் உட்கார்ந்திருக்குதே. வலி வீசலாமா? சிக்குமா? நகையெல்லாம் போட்டு வந்திருக்குது. வீசலாமா? வலி வீசலாமா?
வீசுங்க.
ஐயோ போ, பயங்கர கனமா இருக்கு. சாப்பிடுறதுக்கே வந்திருக்கும் போது
வழக்கில்.
பலமா இருக்குமா? சிக்குமா சிக்குமா?
ஐயோ, இந்த மீன்களை சிக்காத பல்லை காட்டாத மீன்களே, சிரிக்காத மீன்களே. கடவுளே, அம்மாவுக்கு தெரியாமல் வந்தேன், ஒரு மீனாவது வேண்டும். ஒலி கடவுள் தோன்று விட்டார். இந்த பக்கமா? இங்க கடவுளே பார்க்க மாட்டாங்க அவங்களாம். அந்த பக்கமா, அந்த பக்கம் போலாமா? கடவுளே, அம்மாவுக்கு தெரியாமல் வந்தேன், ஒரு மீனாவது வேண்டும். போலாமா? அடே ஐ ஒரு மீனும் மாட்டவில்லை. சோகம். எல்லாம் கல்ல கை வையும், கடல்ல கை அழுகுதியா பாடு. ஐயோ ஒரு ராட்சச சொல்லாமே பல்லு உடஞ்சு போய்கிட்டு வலையா கடிக்காது. மாட்டுமா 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 மாட்டாதா? மாட்டுமா? மாட்டாது. அந்த மீன் ஐயா, இந்த மீன் எனக்கு வேற வரான். அந்த பக்கம் போலாமா? அடே ஐ ஆகா, செங்கேணி மீன்கள் குட்டி குட்டியா கூட்டமா உட்காந்துக்குதே. வலை வீசலாமா? சிக்குமா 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 சிக்குமா?
சிக்கும், பழக்கப்பட்ட மீன் தான்.
பழக்கப்பட்ட மீன் தான். பயங்கர கருமை, சாப்பிடவே சாப்பிடாது போட்டு. ஆ, இந்த மீனும் சிக்காது போல் இருக்கு. ஆ, கடலுக்குள்ளேயே தான் மிதந்து வருதே. போய் பார்க்கலாமா? போகலாமா? அடே ஆ, அது பரவாயில்ல, தண்ணி போயிட்டு போகுது. கொஞ்சம் தண்ணி கொடுங்க. தண்ணி வச்சுக்கோ.
கடல்ல தான் தண்ணி இல்லை.
உப்பு தண்ணி. காலையில தண்ணி குடிக்கல நீங்க. ஆ, இது என்ன சொம்பு? எல்லாரும் பெருசும். ஆ, இசை வருதே. இனிமையான இசை வருதே. என்னவாக இருக்கும்? குதிரை. வர குதிரை. அப்புறம் பொற்காசா? ஒருவேளை தங்க மீன்களாய் இருக்கும். தங்கத்தோடு தங்கம் உராயும் சத்தம் கேட்கிறது. திறந்து பார்க்கலாமா? திறந்து பார்க்கலாமா? அம்மாட்ட தானே முதல்ல காட்டணும். வீட்டுல போய் அம்மாட்ட காட்டுறேன். எங்க அம்மாட்ட? போலாமா? அரே கட்டு மகனே, போய் அங்கே உட்கார்ந்துக்கோ. கடலே வருகிறேன், திரும்பவும் கடற்கரைக்கு வருவேன், கடலுக்கு மீன் பிடிக்க வருவேன், பயப்பட மாட்டேன். வரவா?
ஆஹா, அதே இசை. எவ்வளவு இனிமையான கடல் பிரயாணம். எங்கு பார்த்தாலும் தண்ணீர். அங்கேயே இருக்க வேண்டும், அங்கேயே விளையாட வேண்டும், அங்கேயே தூங்க வேண்டும் போல இருக்க. வீடு வந்து விட்டது. சந்தோஷத்தில் எந்த வழியில் வந்தேன் என்று கூட தெரியவில்லை. அம்மா, வீடு திறந்து கிடக்கே. அம்மா, அம்மாவை காணுமே. அம்மா, அம்மா, அம்மா பாத்தீங்களா? அம்மா, இது என்ன ஒளி? பொன்னிற ஒளி. ஆகா, குடிசையே பொன்னிறமாய் ஜொலிக்குதே. அம்மா வீட்டுக்கு வந்தால் நம் குடிசை எது என்றே அடையாளம் தெரியாதே. கடவுள் தான் என் மீது இறக்கப்பட்டு பூமியை ஒரு சொர்க்கத்தை கடத்து விட்டார். என்னவா இருக்கு? திறந்து பார்க்கலாம்.